ஓம் நம சிவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. ஓம் நமோ பார்வதி தேவியை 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 நமக. தொல்லை இரும்பிறவி சூழும் தலைநீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தன் அடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சிறு ஆர் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்கா விலங்கு ஒளியாய் எண்ணிறைந்து எல்லை இலதானோ நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யாய் விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்று நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாயின் எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் மேரியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. கறந்த பால் கனலோடு நெய் கலந்தாற் போல சிறந்து அடியார் சிந்தனையுள் தேனூற்றி நின்று பிறந்து பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருள் கயிற்றால் கட்டி புறம் தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்கன புலன் ஐந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம்தான் இலாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேசம் அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவு இலா பெம்மானே ஓராதோர் உள்ளத்து ஒலிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் உயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் சோதியனே துன்னிருளே தோன்றாய் பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெஞ்ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தின் நோக்கு அரிய நோக்கே நுணக்கு அரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்து அறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்கு உடம்பின் கீழ் கிடப்ப ஆற்றேன் எம்மையும் அரணே ஓ என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள் இருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொலற்கரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லேறும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவாய் போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, அண்ணாமலை எம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய சிவாய நம. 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 ஓம் பார்வதி தேவியே போற்றி போற்றி. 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 ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம. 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 நமசிவாயம் வாழ்க, நாதந்தாள் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நம் சாரி ஈசனே. ஓம் நம சிவாய வாழ்க, நாதந்தாள் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நம சிவாயம் வாழ்க, நாதந்தாள் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நம சிவாயம் வாழ்க, நாதந்தாள் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க, நாதந்தாள் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் பார்வதி தேவியே போற்றி போற்றி. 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 ஓம் நம சிவாய சிவாய நம. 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 அப்பனே சிவபெருமானே, உன்னுடைய அருளாசி எல்லாருக்கும் கிடைக்கணும்ப்பா. இந்த பூஜையை பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். விடுகின்ற பொழுது எல்லாருக்கும் நல்ல பொழுதா இருக்கணும். உன்னுடைய அருளாசி, உன்னுடைய கடைக்கண் பார்வை எல்லாருக்கும் கிடைக்கணும்ப்பா. எம்பெருமானே, சிவபெருமானே, என் அப்பனே. ஓம் நம சிவாய சிவாய நம. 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 ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய சிவாய நம. ஓம் சிவாய போற்றி. ஓம் மகேஸ்வராய போற்றி. ஓம் சம்பவே போற்றி. ஓம் பினாகினே போற்றி. ஓம் சசிசேகராய போற்றி. ஓம் வாமதேவாய போற்றி. ஓம் விருஷுபாய போற்றி. ஓம் கபர்தினே போற்றி. ஓம் நீலாதியதாய போற்றி. ஓம் சங்கராய போற்றி. ஓம் சூலபானாய போற்றி. ஓம் கட்வாங்கினே போற்றி. ஓம் விஷ்ணு வல்லபாய போற்றி. ஓம் சிபி விஷ்டாய போற்றி. ஓம் அம்பிகாநாதாய போற்றி. ஓம் ஸ்ரீ கண்டாய போற்றி. ஓம் பக்தவச்சலாய போற்றி. ஓம் பவாய போற்றி. ஓம் சர்வாய போற்றி. ஓம் திரிலோககேசாய போற்றி. ஓம் சிதிகண்டாய போற்றி. ஓம் சிவாப்பிரியாய போற்றி. ஓம் உக்ராய போற்றி. ஓம் கபாலினே போற்றி. ஓம் காமாராய போற்றி. ஓம் அந்தகார சுதனாய போற்றி. ஓம் கங்காதராய போற்றி. ஓம் லாலாடசாய போற்றி. ஓம் காலகாலாய போற்றி. ஓம் கிருபாநிதியே போற்றி. ஓம் பீமாய போற்றி. ஓம் பரசுஸ்தாய போற்றி. ஓம் மிருகபானையே போற்றி. ஓம் ஜடாதராய போற்றி. ஓம் கைலாசவாசினே போற்றி. ஓம் கவசினே போற்றி. ஓம் கடோராய போற்றி. ஓம் திரிபுர புரந்தாய போற்றி. ஓம் ரிஷங்காய போற்றி. ஓம் ரிஷபாருடாய போற்றி. ஓம் பஸ்மாதுலித விக்ராய போற்றி. ஓம் சாமப்பிரியாய போற்றி. ஓம் ஸ்வரமாய போற்றி. ஓம் திரைமூர்த்தாய போற்றி. ஓம் அனீஸ்வராய போற்றி. ஓம் சர்வஞ்சாய போற்றி. ஓம் பரமாத்மனே போற்றி. ஓம் சோமசூரியகாத லோசனாய போற்றி. ஓம் அபிஷாய போற்றி. ஓம் எச்ச மாயாய போற்றி. ஓம் சோமாய போற்றி. ஓம் பஞ்சவக்தராய போற்றி. ஓம் சதாசிவாய போற்றி. ஓம் விஸ்வேஸ்வராய போற்றி. ஓம் வீரபத்ராய போற்றி. ஓம் கணநாதாய போற்றி. ஓம் பிரஜாபதையே போற்றி. ஓம் ஹிரண்டதரேசாய போற்றி. ஓம் துர்தர்ஷாய போற்றி. ஓம் கிரிஷாய போற்றி. ஓம் கிரிஷாய போற்றி. ஓம் அனகாய போற்றி. ஓம் புஜங்கபூஷணாய போற்றி. ஓம் பர்காய போற்றி. ஓம் கிரிதன்வதனே போற்றி. ஓம் கிரிபுராய போற்றி. ஓம் கிருத்திவாசனே போற்றி. ஓம் புரதாராய போற்றி. ஓம் மகவதே போற்றி. ஓம் பிரமாதிப்பாய போற்றி. ஓம் மிருத்யுஞ்சாய போற்றி. ஓம் சுஷ்மதனே போற்றி. ஓம் ஜெகத்பாவனே போற்றி. ஓம் ஜெகத்குருவே போற்றி. ஓம் வியாமகேசாய போற்றி. ஓம் மகாசேன ஜனகாய போற்றி. ஓம் சாரு விக்ரமாய போற்றி. ஓம் ருத்ராய போற்றி. ஓம் பூதபதையே போற்றி. ஓம் ஸ்தனாவே போற்றி. ஓம் அகிர்புதின்யாய போற்றி. ஓம் திகம்பராய போற்றி. ஓம் அஷ்டமூர்த்தியே போற்றி. ஓம் அனேத்மகனே போற்றி. ஓம் சாத்விகாய போற்றி. ஓம் சுத்த விக்கிரகாய போற்றி. ஓம் சாஸ்வதையே போற்றி. ஓம் கண்டரசுவே போற்றி. ஓம் அஜாய போற்றி. ஓம் பாச விமோசகாய போற்றி. ஓம் ருடாய போற்றி. ஓம் பசுபதையே போற்றி. ஓம் தேவாய போற்றி. ஓம் மகாதேவாய போற்றி. ஓம் அபயாயே போற்றி. ஓம் ஹரையே போற்றி. ஓம் பூதசித்னே போற்றி. ஓம் அவைக்ராய போற்றி. ஓம் பகத்பிரதே போற்றி. ஓம் தசக்வரகாராய போற்றி.
ஓம் ஹராய போற்றி, ஓம் அவ்யக்தாய போற்றி, ஓம் அசஸ்கரக்ஷாய போற்றி, ஓம் அசஸ்பரதே போற்றி, ஓம் அபரத்காய போற்றி, ஓம் அனந்தாய போற்றி, ஓம் தாரகாய போற்றி, ஓம் பரமேஸ்வராய போற்றி போற்றி. ஓம் பரமேஸ்வராய போற்றி போற்றி. ஓம் நம சிவாய சிவாய நம. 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 லிங்கோத்பவ பூஜை நல்லபடியாக பண்ணி முடிச்சிட்டேன். இதை பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே சிவனோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, பார்வதி தேவியோட ஆசீர்வாதமும் மகாலட்சுமி தாயோட ஆசீர்வாதமும் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த பூஜை நல்லபடியாக பண்ணி முடிச்சிட்டேன். ஓம் நம சிவாய சிவாய நம. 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 கற்பூர நீராஜனம் சமர்ப்பயாமி, நைவேத்தியம் சமர்ப்பயாமி. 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 ஈசனே ஈசனே, நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் தாழ்வாழ்க, இப்பொழுதில் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. யாரும் நல்லா இருக்கணும்ப்பா. அப்பா சிவனே. ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. தாயே ஓம் நம சிவாய. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணே நமோஸ்துதே. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. உடம்பு முடியலன்னாலும் பூஜையை நல்லபடியாக பண்ணி முடிச்சிட்டேம்மா. மூன்றாம் கால பூஜை நல்லபடியாக பண்ணி முடிச்சுட்டு உன்னோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும் தாயே. ஓம் சக்தி பராசக்தி. அப்பா. ஓம் நம சிவாய சிவாய நம. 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 இந்த பூஜையை பார்த்துட்டு இருந்த எல்லாருக்குமே சிவனோட ஆசீர்வாதமும் பார்வதி தேவியோட ஆசீர்வாதமும் பரிபூரணமா கிடைக்குங்க. நம்ம வந்து பூஜை பண்றதும் சரி, இல்லை பூஜை பண்றதை பார்க்கறதும் சரி, அந்த நமச்சிவாயம் அப்படின்ற வார்த்தையை யார் ஒருத்தர் காதால கேட்டாலும் சரி, வாயால சொன்னாலும் சரி, அதனோட பலன் கண்டிப்பா கிடைக்கும். எந்த சாரி, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, இருந்தாலும் எப்படியாவது இந்த பூஜை நான் பண்ணியே ஆகணும்னு நினைச்சு பண்ணிட்டு இருக்கேன். சிவனோட ஆசீர்வாதம். நம்ம வேற எந்த மந்திரத்தை தப்பா சொன்னாலுமே அதுக்கு வந்து எதிர்வினைகள் வரும். ஆனா சிவனோட மந்திரத்தை நம்ம எப்படி சொன்னாலும் அதை கண்டிப்பா நம்மளுடைய அப்பா மாதிரி அவர் அதை அவர் ஏத்துப்பார். எந்த தப்பா சொன்னாலுமே அது வந்து அவர் திருத்தி ஏத்துப்பாருங்க. அந்த வகையில இன்னைக்கு பண்ண பூஜையை எத்தனை பேர் பார்த்திருந்தாலும் அத்தனை பேருக்குமே சிவனோட ஆசீர்வாதம் கிடைக்கட்டும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேங்க. ஓம் நம சிவாய சிவாய நம. ஒரே இந்த நம சிவாய சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை இந்த சிவராத்திரி அன்னைக்கு யார் ஒருத்தர் மனசார ஒரு தரம் சொன்னாலுமே 1 கோடி தரம் சொன்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. 1000த்துல ஒரு ராத்திரி அப்படின்னு பார்த்தா இந்த சிவராத்திரி. எல்லாருக்குமே வந்து மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். சிவனோட ஆசீர்வாதம் கண்டிப்பா எல்லாருக்கும் கிடைக்கட்டுங்க. லைவை முடிச்சுக்கிறேன்.